ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அறுவடை பண்ண வந்திருக்கேங்க. இன்றைக்கி வந்து தைப்பூசம் இல்லையா, இன்றைக்கி வந்து முருகருக்காக முருகருக்கு வந்துட்டு பூக்கள் போட்டு இன்றைக்கி பூஜை பண்ணுறக்காக நம்ம வந்து கார்டன்லேருந்து பூக்கள் எடுத்திருக்கேங்க. முருகருக்கு வந்து இந்த செவ்வரளி வந்து ரொம்ப பிடிக்குங்க. இந்த செவ்வரளி வந்து இப்போ நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பூ வந்து எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து செம்பருத்தி பூவு, மேரிகோல்டு, அப்புறம் வந்து சாமந்தி பூ. சாமந்தி பூலே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர், ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது இந்த ரெட் கலரு. இந்த இது எல்லாமே வந்து முருகருக்காக பூஜைக்காக எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இங்கே பாருங்கள், இது வந்து முள் முருங்கைங்க. நம்ம கார்டன்லேருந்து எடுத்துக்கிட்டேங்க. முள் முருங்கை வந்து இது என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே போட்டு நிழல் காய்ச்சலாக கா காய வச்சு இட்லி பொடி வந்து நான் செய்ய போகிறேங்க. ஏன்னா இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிடணும். இது வந்து ஒரு பெண்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மருத்துவமான ஒரு கீரைங்க. இது வந்து இப்போ இட்லி பொடி செய்கிறதுக்காக எடுத்திருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் பார்த்தீங்க இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல கீரை பாருங்க, இங்கே இருங்க. இது வந்து சிறுகீரை, இது பார்த்திங்கன்னா மயில் கீரை. மயில் கீரையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டேங்க.